ஒவ்வொரு சன்னியாசியுமே தன்னுடைய திருமடத்தையும் தன்னுடைய சம்பிரதாயத்தையும் தன்னுடைய அந்த தெய்வத்தையும் காப்பாற்றிக் கொள்ள பிசிக்கலா ஃபைட் பண்ண வேண்டிய அவசியம் இருந்தது. ஆனால் போராடுகிற இந்துக்கள் அத்தனை பேரும் அத்தனை சஸ்திரங்களும் வச்சுக்கல. அவன் அவன் கையில கிடைச்ச கம்பு, கிடைச்ச ஆயுதங்கள், கோடாரி அந்த மாதிரி வைத்துக் கொண்டு போராடி இருக்கிறார்கள். இதுல கடைசியில யாருக்கு தோல்வி ஏற்பட்டது என்றால் முகலாய படைகளுக்கே தோல்வி. அக்பருடைய காலகட்டத்துல எத்தனை முறை தாக்குதல்கள் நடந்தன? இருபது முறை. அதை நான் சொன்னேன். அந்த மாதிரி அவுரங்கசீப் ஆட்சிக்கு வந்த உடனே, அப்ப இடைப்பட்ட காலத்துக்குள்ளெல்லாம் எதுவும் நடக்கலையானாக்க நமக்கு ரெக்கார்டு பூர்வமா கிடைச்சிருக்கிற தகவல் படி எதுவும் இல்லை. அதனால ஒண்ணு அது இந்துக்கள் கையிலேயே இருந்திருக்கும். அந்த இடத்துல எந்த ஒரு காலகட்டத்திலும் ஒரு மசூதி இருந்ததற்கான சான்றுகள் அவர்களுடைய ரெக்கார்ட்லயும் இல்லை, நம்முடைய ரெக்கார்ட்லயும் இல்லை. அதனால நிச்சயமா எந்த ஒரு காலகட்டத்திலையும் அந்த இடத்துல நமாஸ் பண்ற ஒரு மசூதி அது இருந்தது அப்படிங்கிறதுக்கான ஆதாரம் எதுவும் கிடையாது. ஆனாலும் அந்த இடத்தை தங்களுக்கு உரியதாக்கணும், அதை நமாஸ் பண்ற அளவுக்கு அதை ஒரு மசூதி ஆக்கணுங்கிற முயற்சி மட்டும் முகலாய மன்னர்கள் அடுத்தடுத்து செய்து கொண்டிருந்தார்கள். அதுல அவுரங்கசீப் பீரியட், அது எல்லாருக்குமே பொதுவா அவுரங்கசீப் இந்த மாதிரியான விஷயங்கள்ல எத்தகைய கண்ணோட்டம் கொண்டவர் என்பது தெரியும். அதனால இந்த அயோத்தி மாநகரையே அழிச்சுடலாம், ஆனால் நிச்சயமா அந்த இடத்துல ஒரு கோவில் இருக்க அனுமதிக்க கூடாது, மசூதி கட்டுவதற்கு முயற்சி செய்ய வேண்டும் என்று சொல்லி ஷிவ் ஹஸ்லார் ஜா பஞ்ச் கான் அப்படின்னு ஒரு ஆள் மேல முகலாய படைகளை அயோத்தியை தாக்கின. சமர்த்த ராமதாசருடைய சீடர் பாபா வைஷ்ணவதாஸ் அக்காலத்தில் அயோத்தியில ஜானகி காட், இப்போ இருக்க இடம் ஜானகி காட் என்னும் இடத்தில் பத்தாயிரம் சாதுக்களுடன் வாழ்ந்து வந்தார். பொதுவா இந்த சீதா ரசோயி, அந்த இடத்துக்கு சீதா ரசோயின்னே பேர். சீதைக்கு ரெண்டு பேர் நமக்கு தெரியும், ஜானகின்னு ஒரு பேரு, சீதைன்னு ஒரு பேர். அதனால இந்த இடம் ஜானகி காட் என்பதாகவே அறியப்படுகிறது. இன்னொரு இடம் சீதா ரசோயி, அதாவது அவள் சமைத்த இடம், அவளுடைய சமையல் கட்டு இருந்த இடம்னு அர்த்தம். அவ எந்த இடத்துல இருந்து சமைச்சு ராமருக்கு பரிமாறிக்கொண்டிருந்தாளோ அப்ப அந்த பிரம்மாண்டமான அரண்மனை எவ்வளவு பெருசாக இருந்திருக்கும் என்பதையெல்லாம் நாமத்தான் நம்முடைய கற்பனை கண் கொண்டு பார்க்கணும். அப்ப அந்த வைஷ்ணவதாஸ் அவர் அந்த ஜானகி காட்டில் இருந்தார். பத்தாயிரம் சாதுக்கள், அதாவது வட பாரதத்துல மட்டும் ஒரு உண்மையை பார்க்கலாம், அகாடா அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கெல்லாம் அந்த அகாடாங்கிற வார்த்தை மடங்களுக்கு பொருந்தாது.
ஆனால் வடபாரதத்தில் இந்த அக்காடா அந்த அக்காடா அப்படின்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லை, ஹரி ஹரித்வார் வரைக்கும் வடபாரதத்தில் எங்கே போனாலும் இந்த சன்னியாசி எந்த அக்காடாவை சேர்ந்தவர் அப்படி என்பது கூட அதுக்கு அறியப்படுகிறது. அதனால இப்ப நிர்மோகி அக்காடா நம்ம சொல்றோம் இல்லையா, இந்த இடமே எந்த யாருக்கு சொந்தம், இந்த ராம ஜென்ம பூமியில யார் வழிபாட்டு உரிமை உடையவர்கள் அப்படின்னா நிர்மோகி அக்காடா. இந்த கேஸில் கூட அவங்க இருக்காங்க. அந்த நிர்மோகி அக்காடாவுக்கு அந்த அக்காடான்னா அப்ப என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தா, லிட்டரலி அக்காடாங்கிறது ஒரு பெரிய ஜிம், அதாவது மல்யுத்த வீரர்கள் தங்களை பயிற்றுவிக்க கொள்ளைய ஒரு இடம் அக்காடா. அப்ப சன்னியாசத்துக்கும் அதுக்கு என்ன சம்பந்தம்? வடபாரதத்துல பல நூறு ஆண்டுகள் தொடர்ந்து இஸ்லாமியர்களால் தாக்கப்பட்ட நிலையில ஒவ்வொரு சன்னியாசியுமே தன்னுடைய திருமடத்தையும் தன்னுடைய சம்பிரதாயத்தையும் தன்னுடைய அந்த தெய்வத்தையும் காப்பாற்றிக் கொள்ள பிசிக்கலா ஃபைட் பண்ண வேண்டிய அவசியம் இருந்தது. அதனால எல்லா சன்னியாசிகளும் அங்க வந்து ஈக்குவலி ஒரு போர் வீரன், அதே நேரத்துல சன்னியாசி. அதனால சன்னியாசி போராடலாமா, நீங்க ஏன் அனாவசியமா போர்க்களத்துக்கு வர்றீங்க, நீங்க அரசியலுக்கு வரலாமா? இந்த கேள்வி வடபாரதத்துல எல்லாம் எடுபடாது. வடபாரதத்தில் சுதந்திர போராட்ட காலத்திலும் வடபாரதத்து சன்னியாசிகள் போராட்டத்தில் இறங்கினார்கள். அதுக்கு முன்னாடி இஸ்லாமியர்களை எதிர்த்து நடந்த போராட்டங்களிலும் அவர்கள் ஈடுபட்டு இருக்கிறார்கள். அதனால அவர்களுடைய ஆன்மீக வலிமை ஒன்றும் குறையல. அதனால அவர்களை ஆன்மீகவாதிகள் லிஸ்ட்ல நம்ம சேர்க்க முடியாது. அது எப்படி எதிர்த்து போரிடலாம், சண்டை போடலாம், கொல்லலாம், இதெல்லாம் தப்பு இல்லையா அப்படிங்கிற கேள்விக்கு இடம் இல்லை. அதுக்காக சொல்றேன் அந்த வைஷ்ணவதாஸ். ஏன்னா இப்ப வைஷ்ணவன்னாலே அவன் உயிர்களுக்கு எதுவும் கெடுதல் நினைக்காதவங்கிற அர்த்தம் இருக்கு. அப்படி இருக்கிற போது இந்த வைஷ்ணவ தாஸ்ன்னு பேரை வச்சுக்கிட்டு ஒருத்தர் இவ்வளவு பெரிய போர் நடத்தினாரான்னா எந்த இடத்துல அவசியமோ, எந்த இடத்துல நம்ம தர்மத்தை காப்பாற்றுவதற்காக அந்த வலிமை காட்டப்பட வேண்டுமோ அந்த இடத்துல அவர் செய்திருக்கிறார். அதனால சுற்றுப்புற கிராமங்களில் இருக்கக்கூடிய இந்துக்கள் அவர்களும் கூட இந்த முகலாய படைகளை எதிர்த்து போரிடுவதற்கு பாபா வைஷ்ணவதாஸ் கூட சேர்ந்து போராடினார்கள். ayodhya யில ஊர்வசின்னு ஒரு இடம், அந்த இடத்துல சாதுக்களின் தலைமையில் இந்துக்கள் முகலாய படையை எதிர்த்து போராடினார்கள். முகலாய படை என்பது எல்லா விதமான சஸ்திரங்களும் கொண்டு இருந்த ஒரு படை. ஆனால் போராடுகிற இந்துக்கள் அத்தனை பேரும் அத்தனை சஸ்திரங்களும் வச்சுக்கல. அவன் அவன் கையில கிடைச்ச கம்பு, கிடைச்ச ஆயுதங்கள், கோடாரி அந்த மாதிரி வைத்துக் கொண்டு போராடி இருக்கிறார்கள். முகலாய படைகளை எதிர்கொள்ளவும் முடியல.
இந்துக்களுடைய போராட்டத்தை முகலாய படையினுடைய ஒரு பிரிவினரால் எதிர்கொள்ளவும் முடியவில்லை. இதுல கடைசியில யாருக்கு தோல்வி ஏற்பட்டது என்றால் முகலாய படைகளுக்கே தோல்வி. அதனால அவுரங்கசீப்புக்கே ஒரு பெரிய அதிர்ச்சி. அவுரங்கசீப்பினுடைய ஆட்சி காலத்துல இரண்டு பேர் அவனுக்கு சிம்ம சொப்பனமாக விளங்கினார்கள். பகல்ல தூங்கினான்னா ஒருத்தன் சிம்மமா வந்து பயமுறுத்துவான், ராத்திரி தூங்கினான்னா ஒருத்தன் சிம்மமா வந்து பயமுறுத்துவான். ரெண்டு நேரத்திலையுமே அவனால தூங்க முடியல. அது ஒருத்தன் யாரு? சிவாஜி. இன்னொருத்தன் யாரு? குரு கோவிந்த் சிம்ம. இந்த ரெண்டு பேரும் அவனுக்கு ராத்தூக்கம் இல்லாம பகல் தூக்கம் இல்லாமல் அவனுடைய தூக்கத்தை கெடுத்தவர்கள். அதுல ஒண்ணும் சந்தேகமே கிடையாது. இது அவுரங்கசீபே தன்னுடைய வாழ்நாள்ல உணர்ந்தது. இந்த ரெண்டு பேரும் மட்டும் இல்லாம இருந்திருந்தால் நம்ம இந்த ராஜ்யத்தை எங்கேயோ எக்ஸ்பேண்ட் பண்ணின்னு போயிருப்போம். நீங்க எல்லா காலகட்டத்திலும் எழுநூறு ஆண்டுகள் இஸ்லாமியர்கள் ஆண்டார்கள், இது முகல் பீரியடு, இது முஸ்லீம் பீரியடு எல்லாம் சொல்றமே, அதெல்லாம் அபத்தம். நாட்டினுடைய எத்தனை ஊர்களில் அவர்களுடைய ஆட்சி நடந்தது? The total area of பாரத்தில் எத்தனை பகுதி வந்து முஸ்லிம்களுடைய ஆட்சியின் கண்ட்ரோலின் கீழே இருந்தது? அப்படி பார்க்கிற போது அது ஒண்ணுமே இல்லை, ஒண்ணுமே இல்லை. அதுவும் ஒருத்தன் கையில இருந்துச்சா, ஒரு வம்சத்தவன் கையில இருந்துச்சா? அப்படி பார்த்தாலும் இல்லை. சரி, அதனால எல்லா இந்து ஊர்களுமே அவர்கள் கையில வந்துருச்சா? அதுவும் இல்லை. ரொம்ப நாளைக்கு இருந்தாங்களா? இல்லை. இந்த எழுநூறு ஆண்டு காலம் அப்படின்னு சும்மா நம்ம சொல்றோமே தவிர அந்த எழுநூறு ஆண்டு கால இஸ்லாமியர்கள் ஆட்சி என்பதும் கூட ஒரு பரம்பரையின் ஆட்சியும் அல்ல, முழுவதுமான ஆட்சியும் அல்ல. அதனால நமக்கு என்ன புரியணும்னா, இவர்கள் தோற்று போவார்கள்னா இந்துக்களுடைய உணர்வு, அவனுக்கு எதில இருக்கோ இல்லையோ மதத்தை காப்பாத்திக்கணுங்கிறதுல வெறி பிடித்து அலைந்தவர்கள், உலகத்திலேயே மதப்பற்று மிக்கவர்கள். இப்ப கூட சமயத்துல யார்ட்டையாவது நீங்க கான்வர்சேஷன் பேசிட்டு இருந்தீங்கன்னா, இஸ்லாமியர்களுக்கு இருக்கிற மதப்பற்று, கிறிஸ்தவர்களுக்கு இருக்கிற மதப்பற்று இந்துக்களுக்கு இல்லைம்மாங்க. பொய், இது அப்பட்டமான பொய். இந்துக்களுக்கு மட்டும்தான் மதப்பற்று அதிகம். ஏன்னா ஒரு இடத்தை விட்டு கொடுத்துருக்கான இந்து ஹிஸ்டரியில. இன்னைக்கு எத்தனை சர்ச்சை வந்து வெளிநாடுகள்ல விலைக்கு வாங்கி அவன் அவன் வந்து கோயில் கட்டிட்டு இருக்கான். அந்த அந்த சர்ச்சை விற்கணும் அப்படிங்கிற எண்ணம் அவனுக்கு ரொம்ப சர்வசாதாரணமா இருக்கு. ஆனா நம்ம ஊர்ல ஏதாவது ஒரு கோயிலை வித்து ஒருத்தன் சர்ச்சை கட்டியிருக்கான்னு சொல்ல சொல்லுங்க. ஒரு கோயிலை வித்து இவர் போன வந்து இந்த கோயிலுக்கு ஆளே வரல, அதனால பேசாம இதை முஸ்லீம்களுக்கு கொடுத்துடலாம், இதை கிறிஸ்தவர்களுக்கு கொடுத்துடலாம் அப்படின்னு எங்கேயாவது ஒரு ஊர்ல ஒரு உதாரணம் காட்ட முடியாது. ஏன்? இங்க ஆள் வர்ற இடம் கோயில்னு சொல்லல, பகவான் இருக்கிற இடம் கோவில். இந்த கோவிலுக்கு எத்தனை பேர் வராங்க, இங்க வரதை வச்சு நான் முடிவு பண்ணல இது கோவில்னு. அங்க பகவான் இருக்கான்டா, அங்க பகவான் இருக்கான். யார் வந்தாலும் வராட்டாலும் இது எங்க வீடு தானே, எங்க வீட்டுக்கு எத்தனை பேர் வராங்கிறத வச்சா எங்க வீடு எங்க வீடுன்னு ரெக்கக்னைஸ் பண்ணுவேன். எங்க வீடுங்கிறது நான் இருக்கிற இடம். என்னை பார்க்கறதுக்கு ரெண்டு பேர் வரலாம், இருநூறு பேரும் வரலாம், வராமலே இருக்கலாம், ஒருத்தருமே எட்டி கூட பார்க்காம இருக்கலாம் எங்க வீட்டை. ஆனாலும் கூட அது பகவானுடைய இடம். அந்த இடத்தை காப்பாற்றணும். அந்த இடத்துல நம்ம அவருக்கு வேண்டி சௌரியம் செஞ்சு கொடுக்கணும். இந்த உணர்வுனால எந்த இடத்தையுமே இந்துக்கள் விட்டு கொடுத்ததில்லை, விட்டு கொடுக்க மாட்டார்கள். இந்த உணர்வு தான் தொடர்ந்து இருக்கு. அதுக்கு வந்து இல்லை இது இந்து உணர்வு இல்லை அப்படின்னு யாரும் நினைச்சாங்கன்னா அது ரொம்ப தப்பு. இஸ்லாமியர்களை விட கிறிஸ்தவர்களை விட மதப்பற்று மிக்கவர்கள். இன்னொரு உண்மை, அந்த ரத்தம் ஓடுகிற காரணத்தினால்தான் உலக அளவிலேயே கிறிஸ்தவர்கள் மதப்பற்று மிக்க கிறிஸ்தவர்களும் இஸ்லாமியர்களும் வாழ்வது பாரதத்தில் மட்டுமே. அதையும் சொல்லணும். இப்ப அவனுக்கு ஏன்டா இந்த மதப்பற்று இருக்கு? நான் உடம்புல இந்து ரத்தம் தாண்டா ஓடுது. அவன் ஏற்கனவே இந்துவா இருந்தபோது இப்படிதான் இருந்தான். இப்ப அந்த மதம் சொல்ற பாதத்தை அவன் தப்பா இருக்கு. ஆனாலும் அவனுக்கு மதம், இந்த மதப்பற்று வேற உலகத்துல வேற எங்கேயாவது கிறிஸ்தவர்களுக்கு இவ்வளவு மதப்பற்று இருக்கான்னு போய் பாருங்க. இவனுக்கு சர்ச் மேல இருக்கிற ஃபெய்த்து, பாதிரி மேல இருக்கிற ஃபெய்த்து, அதெல்லாம் அங்க இருக்கா? ஒன்றும் இல்லை. வெளிநாடுகள்ல இது சும்மா ஸ்கின் டீப்பு தான், அதுக்கு மேல ஒண்ணுமே கிடையாது. இங்க அப்படி இல்லை, ஆழமா இருக்கு. அந்த ஆழமா இருக்கிறதுக்கு காரணமும் எதுன்னு பார்த்தா பூர்வீகமான இவர்கள் உடம்பில் ஓடக்கூடிய ஹிந்து ரத்தம். அதை மறந்துடக்கூடாது. அதுக்காக நான் இவ்வளவு சொன்னேன், இவ்வளவு பேர் பண்ணியிருக்காங்க அப்படின்னாக்க. சையத் ஹசன் அலி கான் அவனுடைய தலைமையில ஒரு படை இந்துக்களை எதிர்கொள்கிறது. அந்த சையத் ஹசன் அலி கான் இறந்து போகிறான். ஆலம்கீர் நாமாவில அறுநூத்தி இருபத்தி மூன்றாவது பக்கத்துல அவுரங்கசீப் எழுதி இருக்கக்கூடியதனுடைய டிரான்ஸ்லேஷன் நான் சொல்வது. இது ஒரு பெர்ஷியன் புக். பாபரி மஸ்ஜித்தை அழிக்க காபிர்கள் முப்பது முறை போராடி உள்ளனர். கடைசி போராட்டம் வைஷ்ணவ தாஸ் அவர்கள் குரு கோவிந்த சிம்மனுடன் சேர்ந்து நடத்தியது. இந்த போராட்டத்துக்கு பின்னாடி தான் நம்ம இனிமே இந்த வம்புக்கு போக வேண்டாம், கொஞ்சம் ஒதுங்கி இருக்கலாம் என்று அவுரங்கசீப் முடிவெடுக்கிறான். ஆனால் திரும்பவும் அந்த எண்ணம் இந்த மனசுல, அது எப்படியாவது கோயிலை அழிச்சிடணும் அப்படிங்கிற அந்த வெறி, அந்த இடத்துல ஒரு மசூதி வந்துடணுங்கிற எண்ணம், அது ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி நாலுல மீண்டும் அயோத்தி மீது படைகளை முடியாது செய்தது. இதுக்கப்புறம் அவுரங்கசீபனுடைய ஆட்சி ஒடுங்கி நவாபுகள் என்பதாக நிறைய பேருடைய ஆட்சி பீரியட் ஆயிரத்தி எண்ணூறுகளுக்கு அப்புறம் நீங்க பார்த்தீங்கன்னா, நீங்க மொத்தமாவே நீங்க பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி எட்டுல தான் முகல் ரூல் அப்படின்னு ஒன்று ஸ்டார்ட் ஆகுது.
ஆயிரத்தி எழுநூத்தி சில்லறையோட அவுரங்கசீப் பீரியடோடய அது கம்ப்ளீட்டா முடிஞ்சே போகுது. மொத்தம் எத்தனை வருஷம் நீங்களே கணக்கு பண்ணீங்க, இரநூத்தம்பது முந்நூறு வருஷம் கூட இல்லை. இதைத்தான் நம்ம எழுநூறு ஆண்டு கால இஸ்லாமிய ஆட்சியெல்லாம் சொல்லிட்டு இருக்கோம். அதுக்கு முன்னாடி வந்தவன்லாம் இருந்த இடம் தெரியல, அவன் ஊரை பார்க்க ஓடிட்டான். தொடர்ந்து இருந்தது இந்த முகல் ஒண்ணுதான், அந்த பரம்பரை மட்டும்தான். அவன் இங்கேயே தங்கி இந்த ஊர்லயே பெர்மனண்டா நம்ம இந்த நாட்டை இஸ்லாமிய நாடாக மாற்ற வேண்டும் என்கின்ற எண்ணத்தோடு இங்கே தங்கினார்கள். அது நடக்கல. கடைசியில் அதையும் நம்ம முறியடிச்சிட்டோம். அதனால இந்த நவாபுகள் ஆட்சியிலையும் தொடர்ந்து போராட்டம் நடந்தது. ஆனால் இந்த ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஏழுல ஒரு தற்காலிகமான பிரிட்டிஷாரை எதிர்த்து போரிடுகிற விஷயத்துல இந்துக்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கு இடையே ஒரு நட்பு மலர்ந்தது. அந்த நட்பின் ஆதாரத்துல பாபா ராம் சரண் தாஸ், அமீர் அலி ரெண்டு பேரும் சேர்ந்து போராடினார்கள். எதுக்கு? ராம ஜென்ம பூமிக்காக. பிரிட்டிஷாரை எதிர்த்தார்கள். அது அந்த காலத்துல பிரிட்டிஷார்கள் தான் அராஜகம் பண்ணி கொண்டிருந்தார்கள் இந்த போராட்டத்துல. அதனால நவாப் ஷகதத் அலியை எதிர்த்து அஞ்சு போர் நடந்திருக்கு. நவாப் நசிருதீன் ஹைதர் அவனை எதிர்த்து மூணு போர் நடந்திருக்கு. நவாப் வாஜித் அலி அப்படிங்கிறவனை எதிர்த்து ரெண்டு போர், ஆங்கிலேயரை எதிர்த்து ரெண்டு போர், மொத்தம் எழுபத்தாறு போர்.